வாழ்வோம். சாதாரண வாழ்க்கையில் இருக்கிற வரை யார் யாருக்கு என்ன கொடுக்கிறோம், இது நல்லதா கெட்டதான்னு தெரியாம இருக்கிற பணத்தெல்லாம் கண்டவனுக்கெல்லாம் கொடுத்தார். கோயில் கோயிலா கட்டினார், வந்தவங்களுக்கெல்லாம் சோறு போட்டார். அக்காக்கு தன் சொத்தெல்லாம் எழுதி வச்சார் பட்டினத்தார். அவர் ஞானத்துக்கு போய்த்தார்னு மாறின அன்னைக்கு எல்லா துணியும் கலத்தி போட்டு துண்டை மட்டும் உடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்த அன்னைக்கு அவ அக்கா இவனை பார்த்து கதறுதா, அழுதா, அவமானப்படுத்துறானே, மானத்தை எல்லாம் கெடுத்துட்டானே, குடும்ப என்ன ஆகுது பேரெல்லாம் கெடுத்துட்டு போய் அம்மனமா தெருல போய் நிக்கிறான், இவன் வாழக்கூடாது, இவன் வாழ்ந்தா நமக்கு அவமானம், அப்ப இவனை தீர்த்தரணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பிடித்த அடை பண்ணி கொடுக்குறான். அடை பிடிக்கும், அதனால அவனுக்கு பிடிச்ச அடையை பண்ணி வாசல்ல வந்து நின்று தெருவில் போன அவனை அழைத்து, தம்பி உனக்கு பிடிச்ச அடை பண்ணி வைத்திருக்கிறேன் சாப்பிடுப்பாங்க. நன்றாக யோசியுங்கள். அக்கா தாரார், அவ்வளவுதான். உணவை கழிக்க கூடாது. அவ கொடுத்த உடனே அவருக்கு பிடிக்குதோ இல்லையோ கை நீட்டி அப்படி வாங்குறார். அக்கா அந்த கையில அந்த அடையை வைக்கிறார். அடை தெரியும் இல்லையா, மாவுல பண்ணுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் அடை அவியல்னு தனியா ஹோட்டல்லே போட்டிருப்பாங்க. அடை வச்சு அவியல் வச்சு கொடுப்பாங்க. இந்த அடையை அந்த அம்மா பட்டினத்தார் கையில வச்ச உடனேயே அது வாங்கினதுதான் உண்டு. இதுதான் ஞானம். ஞானம் வந்து எந்த பொருளையும் ஆதி மந்தத்தை அறியும், மூலத்தை சொல்லும். அவ கையில வாங்கின உடனேயே அந்த அடையினுடைய கதை அவருக்கு தெரிந்து விடுகிறது. அடை சதையில் பட்ட உடனேயே அடையின் கதை தெரிந்து விடுகிறது. இது விஷத்தை தாங்கி இருக்கிறது, நம்மை கொள்வதற்காக அக்கா ரெடி பண்ணது. யோசிச்சு பாருங்க, ஞான வாழ்க்கை எவ்வளவு பெருசு. இதுவா ஒதுக்கப்பட வேண்டியது. கட்டையில போற நேரத்துல வேணும்னு சொல்றது, கட்டையில போறவங்களாம் அப்படி சொல்லி நம்மள என்ன பண்ணிட்டான், வேஸ்ட் ஆகிட்டான். ஞானத்தை தடுத்தவர்கள் எல்லாம் அஞ்ஞானிகள், பாவத்திற்குரியவர்கள். ஞானத்துக்கு தடை போடவே கூடாது. ஞானம்லாம் கிடைக்கிறதுக்கு அரிய ஒரு பொக்கிஷம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாதாரணமா பட்டினத்தாரா இருந்தா அக்கா கொடுத்த உடனே அதை வாங்கி டப்புன்னு என்ன பண்ணுவாரு, அப்படியே திம்பார். இப்பவும் திங்கிறதுக்கு தான் எடுத்தார், தூர போடுறதுக்கு வாங்கல, திங்கிறதுக்கு தான் வாங்குறார். ஆனா வாங்கின உடனேயே அந்த அடை தன் கதையை இவரிடம் சொல்லிவிடுகிறது.
கல்லும் பேசும், மரமும் பேசும், நெல்லும் பேசும். எதையெல்லாம் நீங்கள் தொடுகிறீர்களோ அதெல்லாம் தன் கதையை சொல்லும். அவ எவ்வளவு பெரிய ஞானம். நோயின்னு பக்கத்துல ஒருத்தன் வந்துட்டா என்ன நோய் நீங்க என்ன பண்ண வேண்டாம், கேட்டெல்லாம் தெரிய வேண்டாம், பார்த்தாலே தெரிஞ்சிடும். உடல்ல ப்ராப்ளமா, கண்ணுல ப்ராப்ளமா, காதுல ப்ராப்ளமா, உடம்புக்குள்ள எங்க முதுகுத்தண்டு ப்ராப்ளமா, பார்த்தோன்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு ஒரு எம்பிபிஎஸ், எஃப்ஆர்சிஎஸ், எம்டி, எம்எஸ்ன்னு காலகாலமா பட்டத்தை வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம்? அவங்க கூட சொல்ல முடியாது. சாதாரண வாழ்க்கையில் வாழ்பவர்கள் கூட கணிக்க முடியாத ஒரு பெரிய விஷயம். டாக்டர் எல்லாம் பண்ணுவான், ஒரு ஆபரேஷனுக்கு அஞ்சு ஆபரேஷன் பண்ணுவான், கடைசியில என்ன சொல்லுவான்? கடவுள்கிட்ட கையேந்திருங்கன்றுவான். நாங்க முடிஞ்சதை செஞ்சோம், அவ்வளவுதான் sir. Because they are human. அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அதான் உண்மை. ஆனால் ஞானத்தில் செல்பவர்கள் not human, they are divine. அவங்க என்ன ஆயிடுறாங்க? தெய்வீக தன்மை வாய்ந்தவர்கள் ஆகிறார்கள், மனுஷ தன்மையை தாண்டி. டிவைன் பவர் அவங்க கையில வந்து டிவைனிட்டி. யோசிச்சு பாருங்க, அப்ப எது பெருசு? சாதாரண வாழ்க்கை பெருசா, இது பெருசா? அதிசயங்கள்லாம் அற்புதமாக வரும், ரொம்ப அற்புதமாக வரும். ஆனா இதெல்லாம் நம்ம பரிசாற்றிட்டு இருக்க கூடாது பப்ளிக்ல. ஏன்னா இதுக்கு உரியவர்களா இருந்தாதான் நீங்க அனுபவிக்க முடியும், அதை செய்யவும் முடியும். அப்ப நீங்க இயல்பாக இல்லாதவர்கள்ட்ட போய் அதெல்லாம் சொன்னா நடக்கவே நடக்காது. ஒரு ஞானியாக இருந்து கொண்டு ஒரு செங்கலை தூக்கிட்டு தங்க கட்டி, ஏன்னா அப்படி எடுத்தா தங்க கட்டி, இதை பப்ளிக்கு சொல்லி நடத்த முடியுமா? ஏன்னா அவன் பக்குவப்படலை. இப்ப இது வள்ளலார் வாழ்க்கையில் நடந்தது. வள்ளலார் தரையிலிருந்து ஒரு கல்லை எடுத்தார். கல்லை எடுத்து வைத்து கேட்டார், இது என்னதுன்னு. எல்லாம் கல்லுன்னா, இங்க வா நல்லா பாரு என்ன கையில அப்படி வச்சு கசக்கிட்டு அப்படி எடுத்து நீட்டுகிறார். அந்த கல் அப்படியே தங்கமாகுது. அப்பவும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம். உடனே ஒரு ஆசாரியை கூட்டு வந்து அது மச்சம் பார்க்கிறார்கள், சுத்த தங்கமாக இருக்கு, வெறும் கல். யோசித்து பாருங்கள். ஒரு சித்தர் சாப்பாடு சமைத்து தட்டையில் வைத்திருக்கிறார். எல்லாரும் பாக்குறாங்க, அது மண்ணுல சமைச்ச சாப்பாடு, மண் சாப்பாடு, எல்லாம் மண்ணு. இவர் அந்த கையை போட்டு அந்த இடத்துல இருந்து எடுத்து சாப்பிடுறார், பிரியாணியா மாறும். இயல்பில் இருக்க வேண்டும். அவர்கள்லாம் அதிசயத்தை எதிர்பார்க்கிறார்கள், நடக்காது. நீங்க உங்களை பக்குவப்படுத்தணும், பயிற்சியில போகணும். இப்ப பட்டினத்தார் கையில அந்த அடை கையில பட்ட உடனேயே அது கதையை சொல்லிட்டு, உங்க அக்கா உன்னை கொல்றதுக்கு இதுல விஷத்தை வச்சிருக்காங்க.
உடனே இவர் சிரிச்சுட்டே சொல்றார், அக்காவுக்கு சொல்றார், நேத்து வரை நான் உன் தம்பி, நீங்க நான் உன் தம்பி இல்லை. அதான் ஞானத்தில் போனவர்கள் உறவை அறுத்தவர்கள், உறவை தாண்டியவர்கள். எந்த உறவுல நீங்க அவங்கள கெட்ட முடியாது. கெட்டினீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாவம், உங்களுக்கு தான் பலம் குறையும். அவங்க ரேஞ்சே வேற, அவங்க நினைவே வேற, அவங்க வாழ்க்கை நிலையே வேற. பட்டினத்தார் தன்னை அக்காளுக்கு உணர்த்துவதற்காக என்ன பண்றார்? அக்கா நீ என் கையில கொடுத்துருக்கே திங்கிறதுக்கு, அட ஆமா தம்பி உனக்கு பிடிக்கணும் உனக்கே அப்பவும் போய் சொல்ற. உடனே அவர் அந்த அடையை பார்த்து சொல்கிறார், இந்த அடை என்ன பண்ணிட்டோம், ஓட்டப்பம் வீட்டை சுடும், தன்வினை தன்னை சுடும் சொல்லி அக்கா வீட்டினுடைய கூரையில தூக்கி இதை வீசுறார்.
It is.
பட்டுன்னு தீ பிடிச்சு. இது அணுகுண்டா? கண்ணையும் அன்னைக்கு மதுரையில நின்னுட்டு பத்தி எரியட்டுன்னு சொன்னான். கை அப்படி காட்டி எங்க இருந்து போச்சு? எரியுது, பத்தி எரியுது. அதிசயம் தானே. பாம்பு போட்டா கூட ஒரே இடத்துல தான் எரியும், ஒட்டு மொத்தமா மதுரை எரிக்குது. அது எரிக்கிறதுல அதிசயத்தை பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எரிக்கல, அவ சொன்னபடி கேட்கறது. அதுதான். நீங்க என்னதான் குண்டு வச்சிருந்தாலும் பாம்பு வச்சிருந்தாலும் சொன்னதை கேட்குமா? டைம் பாம்பு டைமுக்கு வெடிச்சிட்டு போயிடும். யாரை வெடிக்கணும் யாரை வெடிக்க விடாதுன்னு அதுக்கு தெரியாது. ஆனா கண்ணகி சொன்ன அந்த வாக்கு பாம்பை விட மேலானது. கை குழந்தையை எரிக்காதீர்கள், கர்ப்பிணியா இருப்பவர்களை எரிக்காதீர்கள், நோயில் படுத்திருப்பவர்களை எரிக்காதீர்கள், முதுமையானவர்களை எரிக்காதீர்கள். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் இறையாட்சியில வரும். கர்ப்பிணிகளுக்கு, கை குழந்தைகளுக்கு, முதியவர்களுக்கு அரசு உதவியே ஆக வேண்டும், தொல்லைப்படுத்தக்கூடாது. அதான் இறைவாழ்வு. கண்ணகி அன்னைக்கே பண்ணிட்டான். ஞானத்துல போனவங்க இதை தான் சிந்திப்பாங்க. இயலாதவர்களுக்கு உதவுவார், இருக்கிறவங்களுக்கு ஓட்டுக்காக கொடுக்கறது இல்லை, அது மோசமான அரசியல். யோசிச்சு பாருங்க. அப்ப கண்ணகி அன்று கடைபிடித்து காட்டினாள், பட்டினத்தார் நிரூபித்தார் இல்லையா? ஒவ்வொரு சித்தர்களும் அப்ப தனக்கு வேண்டியதை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். கோயிலுக்கு பணம் கொடுக்கணும் பூஜை வைக்கிறதுக்கு, கையில காசு கிடையாது, வேலைக்கா போறாரு. படித்துறையில் வந்து நின்று பார்த்து வேண்டுகிறார் இறைவனிடம், காசு கொடுக்கணுமேன்னு. அடுத்த நிமிடம் படி காசு, அதுல வந்து ஒரு தங்க காசு வந்து உட்கார்ந்து எடுத்து கொடுக்கிறார். இவர்களுக்கு இயற்கை உதவி கொண்டிருக்கும்.
அரசனுக்கு கப்பம் செலுத்தி ஆக வேண்டும், நாட்டில் இருக்க குடிமக்கள் எல்லாம் வரி செலுத்தணும். அப்ப வந்து கேக்குறாங்க, இயேசுவும் வாழ்கிறார் அந்த ஊர்ல, நீங்களும் வரி செலுத்தணும் இல்லையா குடிமகனாக இருந்தால், அப்ப இந்த நாட்டு அரசனுக்கு வரி செலுத்துனீங்களான்னு. கண்டிப்பா செலுத்தித்தான் ஆக வேண்டும், கையில காசு கிடையாது. உடனே என்ன பண்ணார், அந்த இருந்த குளத்தங்கரையில அப்படியே அந்த குளத்துக்கு இந்த மறுபக்கத்துல கையை போட்டார். ஒரு மீன் வந்து வாய் வாயில வெள்ளி காசு இருந்ததாக வரலாறு. அந்த காசை எடுத்து இந்தப்பா உனக்கு தர வேண்டிய வரின்னு கொடுத்தார். யோசிச்சு பாருங்க, உனக்கு வேண்டிய வரின்னு கொடுத்தார். அசந்துட்டாங்க எல்லாரும். ஞானவான்களை கடன்வானங்களாக மாற்றாது, ஆக்க விடாது. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். புரியுதா? அதிசயங்கள் ஒண்ணு ரெண்டு இல்ல, ஏகப்பட்ட இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.